தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற தேவரையாவுடைய இந்த திரைக்காவியத்தை எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் என்ற என்னுடைய நிறுவனத்தில் இந்த படம் தயாரிப்பதற்கு அவருடைய முழு ஆசீர் இருந்தால் மட்டும்தான் இந்த படத்தை எங்களால் தயாரிக்க முடியும் என்பது நம்பிக்கையான ஒரு உண்மை. இந்த படத்தை வந்து ஐயாவுடைய வரலாறை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பழம்பெரும் நடிகர்களான சிவாஜி கணேசன் ஆகட்டும், அவர் ராஜேந்திரன் சார் ஆகட்டும், அதுபோல் முத்துராமன்ஸ், அதுபோல் இன்னும் சில சொல்ல போனாக்கா எவ்வளோ ஆர்டிஸ்ட்டு வந்து சினிமா நடிகர்கள் வந்து முயற்சி பண்ணாங்க. அது பூஜை மட்டும்தான் போடுவாங்க, அது அமையாதுன்னுவாங்க. அதுபோல் ஐயாவுடைய படத்தை வந்து ஐயாவுடைய வரலாறை வெளிக்கொண்டு வரணுறதுக்கு எவ்வளோ நிறுவனங்கள் முயற்சி பண்ணியும் முடியவில்லை. அந்த பாக்கியம் எங்களுடைய எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் எங்கள் தயாரிப்பில் உருவாகிறதுக்கு எங்களுக்கு ஐயாவுடைய தேவரையாவுடைய அருளாசி முழுவதுமாக இருப்பது என்பது எங்களுக்கு நிதர்சனமான ஒரு உண்மையாக நம்புகிறோம். இந்த படத்தை வந்து ஐயாவுடைய படத்தை வந்து நான் ஒரு பொருளாதார ரீதியாகவும் கமர்ஷியலாகவும் அணுகாமல் அதுபோல் நான் 1% கூட நினைக்கல. ஐயாவுடைய வரலாறை ஒரு தன்னலமற்ற தலைவர், மக்களிடையே வந்து வாழ்ந்து மக்களுக்காகவே வாழ்ந்து தன்னுடைய வாழ்நாள் மக்களுக்காகவே அர்ப்பணித்தவர், அதிகப்படியான சிறை சென்று மக்களுக்காக துணை நின்றவர், பல்வேறு பொருளுதவியாகட்டும் பல்வேறு அவருடைய அனைத்து விதமான உழைப்பையும் மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்து மறைந்த ஒரு தன்னலமற்ற தலைவர். இன்று அனைத்து விதமான மக்களுக்கும் பலதரப்பட்ட சமுதாய மக்களுக்கும் வேண்டிய ஒரே தலைவர். அதனால தான் இவர் வந்து ஒரு தரப்பட்ட மக்களுக்கு மட்டும் அவர் தலைவர் இல்லை, அனைத்து மக்களுக்கும். ஏன் அவர் தேசிய தலைவர் என்ற பெயர் வைப்பதற்கு அவர் ஒரு national leader, this Thevar is a national leader என்ற சப்ஜெக்டில் அவர் வந்து அவருக்கு பொருத்தமான சப்ஜெக்ட் தான் இது. ஏன்னா அவர் வந்து தமிழ்நாட்டு அளவில் ஒரு பகுதிக்கு மட்டும் அவர் செயல்படலை, நாடு கடந்து கடல் கடந்தெல்லாம் போயிட்டு நேதாஜி ஐயா இருக்காங்க, அவர் கூடெல்லாம் பயணிச்சிருக்காங்க. பயணித்து மக்களுக்கு எந்தெந்த வகையில் உதவி புரியுமோ, நான் இந்திய அளவில் இல்லாமல் மற்ற அதர் கண்ட்ரீஸில் வந்து போராடக்கூடிய அளவில் ஒரு காந்தி, அதாவது நேஷ்னல் லீடர்ஸ் பல பேர் இருந்தாங்க. நேரு, காந்தி, அதுபோல் காந்திஜி, நேருஜி, அதுபோல் பல்வேறு தலைவர்கள் இருந்த அவர்களோடு இவர் பயணித்திருக்கிறார் என்பது நம்ம மற்ற தலைவர்களுக்கு அவ்வளோ அவருடைய வாய்ப்பு கிடைத்ததும் இல்லை. அவருக்கு அவர் வந்து வாழ்ந்த காலத்தில் அவர் வந்து மக்களுக்காகவே நின்று அவர் பதவி ஆசை இல்லாமல் இருந்ததால் அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அளவிலே அவர் இருந்து விட்டார். ஏன்னா அவர் பதவி ஆசை என்பது இல்லை.
நீங்க ஒரு சமத்துவ தலைவர்னு சொல்றீங்க. இப்போ சமீபத்தில் மதுரையில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் படத்தையும் தேவருடைய படத்தையும் போட்டு ஒரு பேனர் வச்சிருக்காங்க. அங்கே உள்ள மதுரையில் ஒருத்தர் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வைக்கக்கூடாது, அது மாதிரி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பேனரை வந்து போலீஸ் வந்து அகற்றிருக்காங்க. அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது இன்றைய காலகட்டத்தில் அரசியல் அமைப்புகள் வந்து பிரித்தாள்கும் கொள்கையை பயன்படுத்தி தான் இன்றைக்கு நாட்டை வந்து நாட்டு மக்களையும் வஞ்சிக்கிறார்கள். ஏனென்றால் பிரித்தாள்கும் கொள்கை, ஒரு பெரிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் சில பேர் வந்து அதில் வந்து வந்தேரிகள்லாம் வாழ முடியாது அப்படின்ற ஒரு வரலாறு இங்கே அமைக்கப்பட்டது. அதனால் வந்து யாரையும் ஒற்றுமையாக விடமாட்டான். அது வந்து ஏன்னாக்கா இந்த படமே எடுத்ததுக்கு காரணமே ஒரு சமுதாய நல்லிணக்கத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கு தான் எடுத்துக்கப்பட்ட படம். இந்த நேரத்தில் வந்து தேவரை அதாவது என்னுடைய சாதியை சொல்லி வாழ்பவன் வந்து என் ரத்தத்தை உறிஞ்சி என் ரத்தத்தை மார்பை புலந்து என் ரத்தத்தை குடிப்பதற்கு சமம்னு சொல்லியிருக்காரு ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா. அவர் என் படத்தை போட வேணாம்னு சொல்லி அவர் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்கும் சமமானவராக தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிரிவினைவாதிகளுடைய சூழ்ச்சியால் தான் அன்னைக்கு அவர் நசுக்கப்பட்டார். அதுதான் உங்களுக்கு ஒரு லைன் சொன்னேன். அவர் வந்து ஒரு சட்ட, அதாவது அவர் வந்து நாட்டை ஆள்றக்கூடிய இடத்துல ஒரு தகுதி படைத்த ஒரு தலைவராக இருந்தோம். அவருக்கு அந்த வாய்ப்பு அன்னைக்கு நசுக்கப்பட்டது. ஆனால் அவரால் தூக்கிவிடப்பட்ட தலைவர்கள் நாட்டை ஆண்டு போயிருக்காங்க. ஆனால் மீண்டும் அவருடைய வரலாறு வந்து பார்க்கும்போது அவர் ஒரு தேசிய தலைவராக நாங்கள் இதில் காமிச்சிட்டோம், நேஷ்னல் லீடர்.
இதுல தேவர் சமூகத்தை சார்ந்தவங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு. ஹிஸ்டாரிக்கல்ல கொஞ்சம் மறைச்சு யூஸ் பண்ணியிருக்கீங்க அந்த படத்தை. அதை பற்றி எப்படி சார்?
அதாவது இந்த படத்தில் வந்து நல்ல ஒரு தரமான ஒரு டைரக்டரை வச்சு தான் இந்த படத்தை வந்து ஒரு ஒரு செகண்டை செதுக்கியிருக்கிறோம். அதாவது எந்த வகையிலையும் ஒரு தப்பு நடந்துடக்கூடாதுன்ற ஒரு வகையில் இந்த படம் வந்து வடிவமைக்கப்பட்டது. ஏன்னா நாங்கள் சென்சார் போர்டில் சென்சாருடைய ஹெட் ஹார்வோ சார் அவங்களுக்கு அனைத்து விதமான புத்தகங்களையும் அனைத்து விதமான ஆவணங்களையும் ஆவண படங்களையும் அதாவது ஜட்ஜ்மெண்ட்ஸ் காப்பீஸும் அத்தனையும் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி ஒரு ஒரு ரீலுக்கும் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு ரீலுக்கும் சின்ன சின்ன பாயிண்ட்டுக்கும் எல்லாத்தையுமே கேட்டு இதை மற்ற படத்துக்கு சென்சார்லாம் வாங்கிடலாம், ஒரு 10 நாள் ஒரு 10-20 நாளில் வாங்கிடலாம். ஆனால் இந்த படத்துக்கு நாங்கள் 2 மாதம் ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு எங்களுக்கு அவ்வளோ நாட்கள் தேவைப்பட்டது. அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்து அதன் பிறகு அவர்கள் உண்மைத்தன்மையை அறிந்து இந்த படத்துக்கு யூ சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. அதற்கு அந்த சென்சார் போர்டு சென்சார் போர்டுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பொய்யா இதை, அதாவது இதை வந்து மறைச்சி பேசுவாங்க. ஏன்னா மற்ற தலைவர்கள்லாம் பற்றி எவ்வளோ படம் எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி சாதாரண ரவுடிங்களெல்லாம் வச்செல்லாம் படம் எடுக்கிறான், ஓடுது. ரவுடிங்களை வச்சு படம் எடுக்கிறான், அதெல்லாம் ஓடுது. ஜாதியை காமிச்சு படம் எடுத்து ஓட்டுறான், அதெல்லாம் ஓடுது. இது வந்து ஜாதியை காமிக்கல, அது எல்லாருக்குமான தலைவர், national leader, as per national லீடர்னு தான் நாங்கள் காமிக்கிறோம். அவர் வந்து நாங்கள் சாதிய தலைவராக காமிக்கல இதில்.
இப்போ நீங்க வந்து சாதிய தலைவரை காமிக்கலன்னு சொல்றீங்க. இன்னைக்கு தேவர் சமூகத்தில் ஏகப்பட்ட தலைவர்கள் இருக்காங்க.
ஆமாம்
ஏன் வந்து இந்த தேசிய தலைவர் படத்தை வந்து கொண்டாட ஏன் மறுக்கிறாங்க? இப்போ தேவரை தூக்கி பிடிச்சி பேசுறாங்கல்ல, அவங்க ஏன் உங்க படத்தை வந்து இன்னைக்கு கொண்டாட மறுக்கிறாங்க?
ஆமாம்.
ஏன் அதை வந்து தூக்கி பிடிக்க அவங்க யாருமே முன் வரல?
அதாவது அனைத்து நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் வந்து இந்த படத்தை வந்து நேற்று நைட்டு வரைக்கும் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, வருமா வராதா, படம் வெளியே கொண்டு வர முடியுமா கொண்டு வர முடியாது, அதாவது முடியாதுன்ற நேற்று நிலை வரைக்கும் இந்த படத்தை வெளியில் வர்றதுக்கு தடைகள் 1008 தடைகள் இருக்கலாம். ஆனால் அத்தனை தடைகளை வந்து அவரே, அதாவது சித்தரா வாழ்ந்து மறந்து இன்னைக்கு கடவுளாக வாழும் ஐயா அவர்களே தேவரையாவை வந்து இந்த படத்துக்கு எந்த தடையிலே வந்து தடையும் இல்லை. இரு நீதிமன்ற அமர்வது ஜட்ஜிகள், அதாவது அமர்வு நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் இந்த படத்துக்கு வெளியிட தடை இல்லை என்பதை தெளிவாக அவர்கள் இரு பெஞ்ச் அமர்வு வந்து தெளிவாக தீர்ப்பு ஜட்ஜ்மெண்ட் மதுரை ஹைகோர்ட் நீட்டாக சொல்லிட்டாங்க. அதாவது சுயநலவாதிகள் போடலாம், ஆனால் இது என்னன்றதுக்கு முழுசாக இப்போ பார்த்துட்டு போகிறவங்க யாருன்னா உங்ககிட்ட தப்பாக சொல்லியிருப்பாங்க. செய்தியாளர்களில் இவ்வளோ மக்கள், அதாவது இந்த ஷோவில் இந்த தேட்டரில் இன்றைக்கி ஒரு 600 பேர் படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு போனவங்க யாருன்னா இந்த படம் வந்து ஜாதிக்கு உண்டான படம், இந்த படம் வந்து தப்பாக எடுக்கப்பட்டிருக்கு, இந்த படம் வந்து சரியா இல்லைன்ட்டு யாருன்னா யாராவது ஒரு ஆளை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு நபர், அதாவது இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகளில் 200க்கு மேற்பட்ட திரையரங்குகளில் இந்த படத்தை நாங்கள் வெளியிடுறோம். அதே போல் all over India, pan India அளவில் இன்றைக்கி கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், மும்பையில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம், ஆந்திராவில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம், கேரளாவில் ரிலீஸ் நாளைக்கு நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. அதே போல் மலேசியா, சிங்கப்பூர், துபாய், அதுபோல் எஃப்எம்எஸ் சப்ஜெக்ட் எஃப்எம்எஸ் இதில் வந்து ஃபாரின் கண்ட்ரிலையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் போயிருக்கு. மலேசியாவில் ஆல்மோஸ்ட்டு நாளைக்கு ஷோ போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுபோல் நாங்கள் உலகம் முழுவதுமாக இந்த திரைக்காவியத்தை ஐயாவுடைய வரலாறை காமிக்கும் வகையில், ஏன்னா காமிச்சு ஆகணும், இது எனக்கு விடப்பட்ட கட்டளை. அதனால் நான் இதை வந்து மக்கள்கிட்ட சேர்ப்பேன். இதை வந்து பொருளாதார ரீதியாகவும் சேர்க்க விரும்பலை. இதை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றது தான். இதில் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக நான் வரல. முதல் ஆப்ஷன் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது, சார் நாங்கள் இது பண்ணுறது எதுவுமே பண்ண வேண்டாம், படத்தை பார்க்க மக்கள் அனுப்புங்க. அனைத்து தரப்ப, அதாவது நீங்கள் தேவராய மேலே பற்று இருக்கா, உங்கள் சார்பாக ஒரு 10 பேர் அனுப்புங்க போதும் படம் பார்க்க. மற்ற சமுதாயத்தை மற்ற நபர்களையும் கூப்பிட்டு போய் காமிங்க. மோஸ்ட்டாக பெண்களை கூப்பிட்டு போய் காமிங்க. இன்றைக்கி இருக்கிற இணைகளை அடுத்த தலைமுறைகளை கூப்பிட்டு போய் காமிங்க. ஏன்னா ஐயாவை மறந்துடக்கூடாது. அடுத்த தலைமுறைக்கு இப்போ இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தேவரையானாக்கா நம்ம சென்னை மக்களுக்கு என்ன தேவர் சிலை, இங்கே ஒரு நந்தனத்தில் ஒரு சிலை இருக்குது தேவரை, அவ்வளோதான், அதுதான் தெரியும். மற்றவங்களுக்கு வேறு தேவரை ஐயா யாருன்றது தெரியாத மறக்கப்பட்டாங்க அவரை.
இன்றைக்கி இருக்க அதே இன்றைக்கி இந்த படம் பார்த்த அத்தனை பேருக்கும் ஓ இது போல் வளர்ந்துருக்கிறாரா, இது போல் ஒரு நபர் இருந்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு இன்றைக்கி தான் தேவர் ஜெயந்தி.
நாளைக்கு தேவர் ஜெயந்தி. இன்னைக்கு தேவர் ஜெயந்தி. நீங்க தேவர் அந்த அந்த தேவர் ஜெயந்தி கொண்டாட்டத்துல நீங்க போயிட்டு அங்க கலந்துக்கிறீங்களா?
நாங்கள் இப்போ ஒரு 100க்கு மேற்பட்ட எங்களுடைய படக்குழுவினர், அதே போல் சில அசோசியேஷன்லாம் சேர்ந்து இப்போ அங்கே ரெடியாக இருக்காங்க. படம் முடிச்சுட்டு நேராக அங்கே போயிட்டு அங்கே அன்னதானமும் இருக்குது. பக்கத்தில் தேவர் மண்டபத்தில் சாப்பாடு அன்னதானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாரும் சமபந்தி உணவு அருந்தும் வகையில் நாங்கள் இதை ரெடி பண்ணியிருக்கிறோம். ஐயாவுக்கு பெருமை சேர்க்கும் வகையில் காலையில் நிகழ்ச்சி அங்கங்கே சில மக்களுக்கு, ஏழை எளியோருக்கு பயன்பெறும் வகையில் சில இது படக்குழுவினர் மூலமாக நாங்கள் சில தொண்டுகளை செஞ்சுருக்கோம்.
மக்களோட படம் பார்த்துறீங்க. மக்களோட கருத்து எப்படி இருக்கு?
மக்களுடைய கருத்து வந்து அதை நீங்கள் தான் சொல்லணும். நான் வந்து ஒரு தயாரிப்பாளராக இதை நான் சொல்லக்கூடாது. இந்த கருத்தை வந்து
உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்களா சார்? மக்களோட பார்த்துருக்காங்களா
உங்கள்ட்ட படம்
இல்லை மக்கள் கூட பார்த்தேன்.
சொல்லியிருப்பாங்க.
மக்கள் அதாவது இன்றைக்கி நான் இந்த இடத்துல ஒரு ஷோ தான், அதாவது இதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு ப்ரொமோஷனாக வந்து முக்கிய தலைவர்களும் முக்கிய அரசியல் பிரமுகர்கள் அதுபோல் ஏன்னா இந்த படத்துக்கு அகென்ஸ்டாக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு யார் யார் அகென்ஸ்டாக பேசுவாங்களோ அவங்கள அனைவரையும் கூப்பிட்டு காமிச்சு சொல்லப்போனால் அண்ணன் அருமை அண்ணன் ஜான் பாண்டியன் அண்ணா அவர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு அவர் அருமையான ஒரு ப்ரெஸ் மீட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் டிவியில் வரும்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. படத்தை பார்த்து என்கிட்ட வந்து அவ்வளோ இதுவாக சொன்னார், அனைத்து மக்களும் பார்க்கணும் சத்யா, பார்க்க வைக்க வேண்டிய பொறுப்பு உன் பொறுப்பு, 200 தேட்டரில் 300 தேட்டர் போடு இங்கே மட்டும் அப்படின்னு என்னை வாழ வாழ்த்தி போனாங்க. அதே போல் மற்ற அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே வந்து யாருமே வந்து குறை சொல்லாத அளவுக்கு இந்த படம். அதே போல் மக்கள் வந்து பார்க்குற இந்த மக்களிடையே நம்ம அமர்ந்து பார்க்கும்போது அவர்களுடைய ஃபீலிங் என்னென்னா, ஃபஸ்ட்டு கட்டத்தில் அனைத்து ஐயாவை பற்றி அனைத்து நிகழ்வுகளும் உள்வாங்கிட்டாங்க. அதன் பிறகு வந்து கடைசியாக அவருடைய மறைவை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியாத, இப்போ நான் கூட இப்போ ஒரு உங்களுடைய ஊடக நண்பர்களிடையே பேசும்போது என்னால் பேச முடியல, என்னுடைய வாய் டோட்டலாக அடைச்சாச்சு. ஏன்னா நானும் அந்த சூழ்நிலையில் வெளியே வந்தேன். ஏன்னா நான் இந்த படத்தை வந்து ஒரு 20 டைம் மேலே பார்த்துட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் ஃப்ரீ ஷோ ப்ரிவியூ போட்டு காமிக்கிறோம். அப்போ பார்த்து பார்த்து இன்ன வரைக்கும் எனக்கு திகட்டலை. இன்றைக்கும் இப்போ போடுறாங்க ஃபுல்லாக உட்காந்து தான் பார்த்தேன். அந்த மக்கள் அவங்ககிட்ட பார்க்கும்போது அனைவரும் வந்து வெளியில் வரும்போது நீங்கள் உள்ளே போகும்போது கண்ணு வெளியாக வந்து, அதான் அவர்களுடைய கண்களில் வந்து ஒரு பெரிய இந்த படத்துடைய வரலாறு புரிஞ்சிக்கிட்டு உள்வாங்கின்னு போகிற ஒரு வரலாறும் தெரியும். அதே போல் வந்து இந்த படத்தில் வந்து ஐயாவுடைய வரலாறோடு சேர்த்து ஐயா பயணித்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவர்கள் அந்த பக்கத்தில் வந்து நம்ம தென் மாவட்டத்திலலாம் வந்து அவரும் ஒரு லீடராக இன்ன வரைக்கும் நான் போகும், நானும் ஒரு அரசியல் இயக்கத்தில் ஒரு மாநில பொறுப்பில் இருக்கிறேன். என்ன அந்த நாங்கள் அங்கே ஒரு மீட்டிங், நான் இங்கேருந்து அங்கே மீட்டிங் போகும்போது அந்த இடத்துல அந்த பக்கம் நார்த் இந்தியாவிலேருந்து வந்து லீடர்ஸ் வந்து மீட்டிங் போட்டிருப்பாங்க. என்னடா இது இந்த பக்கம் இங்கே ஒரு ஸ்டைலாக இருக்குது அப்படின்னு பார்ப்பேன். நான் கேட்கும்போது அப்போ வந்து இன்றைக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அங்கே கொண்டாடுறாங்க. எதனால் கொண்டாடுறாங்கன்னா, அவர் தேவரையா கூட பயணித்தார், தேவரையாவுக்கு ஒரு வழிகாட்டுதல இரண்டு பேரும் இணைந்த கைகள் போல் பயணித்தாங்கன்ற ஒரு வரலாறு அவங்க கிட்ட இருக்குது. அதனால தான் அங்கே வந்து நம்ம இங்கேருந்து போய் லீடர்ஸ் எல்லாம் தெரியுதோ இல்லையோ, அங்கே தென்னிந்தியாவிலேருந்து தான் அவங்க கூட்டின்னு வந்து சீஃப் கெஸ்ட்டை போடுறாங்க, மீட்டிங் போடுறாங்க. என்னங்க சார், இன்றைக்கும் நான் பார்க்குறேன், நான் பல வருஷமாக பார்த்துருக்கிறேன். ஆனால் அது மாறவே இல்லை. அதாவது பழைய ஸ்டைல்லே போடுறாங்க மீட்டிங் எல்லாம். இன்னும் ஓலை நம்மலாம் இன்றைக்கும் வந்து ஸ்டேஜ் போடும்போது பந்தல் ஸ்க்ரீன் எவ்வளோ டிஜிட்டலாக வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி அவங்க தென்னங்கீத்து வச்சு போடுறாங்க.
மக்களுக்கு நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மக்களுக்கு வந்து இந்த படத்தின் வாயிலாக கருத்து சொல்லணும்னா, சமுதாய நல்லிணக்கத்துக்கும் மத ஒற்றுமைக்கும் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாகவும் இன்றைய இளைஞர்கள் வரலாறை அறிய வேண்டும் என்ற ஒரே கருத்தோடு இந்த நான் உங்களுக்கு கருத்து சொல்கிறேன். இந்த ஒரே கருத்தாக வந்து மற்ற வரும் ஜென்ரேஷன் வந்து இளைஞர்கள் மாற்று, அதாவது ஒரே லைனாக சொல்லணுன்னாக்கா, இன்றைய காலகட்டத்தில் ஒரு தலைவர் எப்படி வாழ்ந்தார் என்ற வரலாறு அவர்கள் அறிந்தார்கள் என்றால், இன்று அடுத்த ஜென்ரேஷன் வரும் ஜென்ரேஷன் தலைமுறையினர் வந்து சாதி மதம் பேதமின்றி மத நல்லிணக்கத்தோடு அவர்களுடைய கட்டுப்பாடோடு வாழும் வாழ்வை அவர்களுக்கு இந்த படம் காண்பிக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை.
ஓகே.